வணக்கம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாதுளம் ஜூஸ் தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய மாதுளம்பழம் எடுத்திருக்கிறேன். அதோட ஒரு கப் பால் வந்து காய்ச்சிட்டு ஆற வச்சு வச்சிருக்கிறேன். அதோட சேர்த்து டூ டீஸ்பூன் சீனியும் எடுத்து வச்சிருக்கிறேன். ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ஜூஸ் தான் இந்த மாதுளம்பழ ஜூஸ். சின்னாக்கள்ல இருந்து பெரியாக்கள் வரைக்கும் இந்த ஜூஸ், இந்த பழம் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல சத்து நிறைந்த ஒரு பழமாகவும் இது காணப்படுகிறது. இதை வந்து நாங்கள் ஜூஸ் செய்து குடிக்கிறத விட நாங்கள் வந்து இதை வந்து இப்படியே சாப்பிட்டா எங்களோட உடம்புக்கு இன்னும் நல்லா. இப்போ பழத்தை நான் வந்து சேர்த்துட்டேன். இதுக்கு தண்ணி எதுவும் சேர்த்து கொள்ள தேவையில்லை. இந்த பாலும் பழத்திலிருந்து வர ஜூஸும் போதும். அடுத்து வந்து இதுக்கு நாங்கள் கட்டாயம் சுகர் சேர்த்து கொள்ளணுமெண்டு இல்லை, விரும்பினால் சேர்த்து கொள்ளலாம், இல்லையென்று சொன்னால் அதை விடலாம், பிரச்சனை இல்லை. இதுக்கு நான் இப்போ ரெண்டு டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ வந்து பார்த்தோம்னு சொன்னால் சூப்பராக வந்து ஜூஸ் வந்து ரெடி ஆயிட்டு. இதை நாங்கள் வடிகட்டி எடுத்தாலும் இந்த பருப்புகள் வந்து அரைப்படாமல் இருக்கலாம். எங்களுக்கு அது விருப்பம் இல்லையேன்னு சொன்னால் வடிகட்டி எடுக்கலாம். அப்படி இல்லை விதைகள் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு குடிக்க விருப்பம்னு சொன்னால் வடிகட்டாமலே நாங்கள் குடிச்சு கொள்ளலாம். இதை நான் இப்போ வடிகட்டி எடுக்கையில் இப்படியே தான் எடுத்திருக்கிறேன். ஓகே, இத்துடன் இதை நிறைவு செய்துட்டு மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye, thank you.